ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வீடியோ. என்னென்னா நம்ம ரவீனாவோட ஆண்டி, Raveena கூட இவ்வளோ பேர் வாங்கியிருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு வந்துட்டு, அதை விட வந்துட்டு நம்ம ரவீனாவோட ஆண்டி வந்து பயங்கரமாக பேரை வாங்கிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மணியை எந்த அளவுக்கு வச்சு செய்யணுமோ அந்த அளவுக்கு வச்சு செஞ்சுட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மணி மேலே செம்ம காண்டில் இருந்திருப்பாங்க போல இருக்கு. ஒருவேளை மணி வந்துட்டு ரவீனாவை கூப்பிட்டுட்டு இந்த டான்ஸ் ஷோக்கெலாம் வெளிநாட்டு போகும்போது ஆண்டி கேட்டிருப்பாங்களோ என்னமோ, அதுக்கு மணி வேணான்னு சொன்னனால இந்த அளவுக்கு வன்மத்தை கொட்டி தீர்த்துறாங்களான்னு தெரியல, அந்த அளவுக்கு வச்சு செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் Raveena வந்துட்டு அவங்களுடைய ஒரு கோல்டு ரிங்கை வந்துட்டு மணி கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அந்த கோல்டு ரிங் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் போல இருக்குது. அந்த ரகசியம் அவங்க அம்மாவுக்கும் ரவீனாவுக்கும் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும் போல இருக்குது. அந்த விஷயத்த அங்கே அந்த ஆன்ட்டி வந்துட்டு இப்போ உடனே போய் அவங்ககிட்ட வந்து அந்த ரிங்கை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது Raveena அப்படியே ஆச்சரியமாக வராங்க. போ இப்போ நான் என் கண்ணு முன்னாடி வாங்கு அப்படின்னும் போது, இல்லை நான் கண்டிப்பாக வாங்குறேன், வேண்டாம் இப்போது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கொஞ்ச நேரம் கழித்து நான் பார்ப்பேன், என் கண்ணு முன்னாடி நீ வாங்கி தீரணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த ரிங்கை நீ போடுன்னும்போது கை டைட்டாக இருக்கும். ஆ கையில் இல்லை விரல போடுமா, டைட்டாக இருக்காது அப்படிமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் விரல போட்டாங்க. இவங்க விரல இருந்த மோதிரம் திரும்ப போடும்போது டைட்டாச்சான். என்னையா இது உலகமாக நடிப்பாக இருக்குது, எல்லாம் மாதத்துக்கு மாதமாக வந்துட்டு மோதிரம் வாங்கி போட்டுட்ருக்காங்க, சைஸு பெருசாகிறதுக்கு என்னையா நடக்குதுன்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அப்போ அந்த ஆன்ட்டி வந்து ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணுறாங்க. இந்த மோதிரம் நீ எப்படி உனக்கு கிடச்சிது, இது எவ்வளோ ஸ்பெஷல் தெரியுமா இல்லையா, உங்கள் அம்மா எனக்கு சொன்னாங்க புரியுதா அப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்கிறாங்க, ஒன்றுமே புரியல. ஸோ அந்தளவுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு மோதிரம் போல இருக்குது. நான் இப்போ நானாக வரல, லதாவாக வந்திருக்கேன், அதாவது உங்கள் அம்மாவாக வந்திருக்கேன் அப்படின்லாம் சொல்லி பில்டப் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பொண்ணு சரி இனிமேல் நான் வந்துட்டு மோதிரம் இல்லை என்கிட்ட இருக்கிற எதையுமே யார்கிட்டும் கொடுக்கல சாமின்ற மாதிரி வந்துட்டு தெரிச்சிட்டாங்க. பட் நேற்று வந்து அவங்க பண்ண விஷயங்கள் பாதி ஓகே, பாதி வந்து ஏதோ வன்ம மோடில் வந்துட்டு பண்ண மாதிரி இருந்துச்சு. ஒரு சில பேர் என்ன கருத்து சொல்கிறாங்கன்னா, அவங்க பண்ண விஷயங்கள் கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாகவும் இருந்துச்சு, இங்கே நல்லா நோட் பண்ணிங்களா பாருங்கள். ஏன்னா ஒரு கான்ட்ரவர்சி இருந்தால் தாங்க இந்த ஃப்ரீ டாஸ்க் நல்லாயிருக்கும், எந்த கான்ட்ரவர்சியும் வரல. சரி இதையாவது ஒரு கான்ட்ரவர்சி ஆக்கலாம்னு சொல்லிட்டு பிக் பாஸும் அதனால தான் டோரை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணதும் இவங்க பண்ண சித்து விளையாட்டும் அதுதான் காரணம்ன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் Raveena மணி இந்த லவ்வை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவங்க அந்த லவ்வை பற்றி நம்மளால் ஒன்றும் நினைக்க முடியாது. பட் இது கரெக்டான வேலை போயிட்டுருக்கா அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.